தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் தாய்க்கும் நடுவர் உள்ளிட்ட அவையோருக்கும் எனது அன்பு வணக்கம். நடுவர் அவர்களே, ராமாயணம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது கம்பராமாயணம் தான். அது இன்றும் நம் நெஞ்சில் நிலைத்து நிலை பெற்றிருப்பதற்கு காரணம் கம்பன் அக்காப்பியம் மூலம் நமக்கு கூறிய அறநெறிகள் தான். கம்பன் தான் வாழ்ந்த காலத்தில் சமுதாயத்தில் இருந்த குறைகளை எல்லாம் கண்டு அதனை மாற்ற எண்ணி பல நல்ல அறக்கருத்துக்களை தமிழிலக்கியத்தின் வாயிலாக எடுத்து கூறியுள்ளான். காலத்தை வென்றும் இக்காப்பியம் நிற்பதற்கு அதுதான் காரணம். கம்பன் வாழ்ந்த காலம் ஒரு ஆடவன் எத்தனை பேரை வேணுமானாலும் திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என்று இருந்த காலம். அதனை மாற்ற எண்ணிய கம்பன் ராமனை ஏகபத்தினி விரதனாக படைத்து காட்டினான். கம்பன் வாழ்ந்த காலம் ஜாதி வேற்றுமைகள் நிறைந்த காலம். அதனை விரும்பாத கம்பன் ஜாதி என வேறுபாடு பார்க்காமல் அரச குலத்தை சார்ந்த ராமன் வேடர் குலகுகனுடன் நட்பு கொண்டதையும் குரங்கினத்தை சார்ந்த சுக்ரீவனுடன் நட்பு கொண்டதையும் காட்டுகின்றான். குகனை பார்த்து என்னுயிர் அணையாய் என்று கூறியிருப்பது போற்றுதற்குரியது. குகனோடும் மைவர் ஆனோம் முன்பு பின் குன்று சூழ்வார் மகனோடும் மறுவர் ஆனோம் எம்முளை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னோடும் எழுவர் ஆனோம் என்று ராமன் கூறுவதாக கம்பன் காட்டியிருப்பது மிகப்பெரிய அறக்கருத்தாகும். உதவி நாடி வந்தவர்க்கு உறுதுணையாக நின்று அடைக்கலம் அளிப்பதும் உயர்ந்த அறப்பண்பாகும். பகைவன் தம்பியாக இருந்தபோதும் அடைக்கலம் வேண்டி வந்த வீடனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டு உயரிய பண்பை ராமனிடம் படைத்து காட்டுகின்றான் கம்பன். நடுவர் அவர்களே, பகைவன் வந்தபோதும் வசையல்ல இனிய கூறல் என இனியவை கூறல் பண்பை உலக பொதுமறையின் அறமாக ஆக்குகின்றான் கம்பன். காமம் இல்லையெனில் துன்பம் இல்லை என்ற அறக்கருத்தையும் கம்பன் மிக சிறப்பாக விளக்கி செல்கிறான். தோம கேது புவிக்கு என தோன்றிய வாம மேகலை மங்கையரால் வரும் காமம் இல்லை எனின் கடுங்கேடு எனும் நாமம் இல்லை நரகமும் இல்லையே என்கிறான் கம்பன். கல் உண்ணாமை பற்றிய கருத்துக்களை சுக்ரீவன் மூலம் காட்டுகின்றான் கம்பன். கல்லுண்ட நிலை இழந்த சுக்ரீவனே கல்லுணலின் தீமையை வஞ்சமும் களவும் பொய்யும் மயக்கமும் மரபியில் கோட்பும் தஞ்சம் என்றாரை நீக்கும் தன்மையும் உடையது கல் என கூறுவதாக தீமைகள் பலவற்றுக்கும் அடிப்படையாகவும் தூண்டுதலாகவும் கல்லுணல் அமையும் என காட்டுகின்றான் கம்பன்.
மணக்கோலத்தில் கண்ட தன் மகன் ராமனை மன்னனாக்கும் எண்ணம் கண்டான் தசரதன். அமைச்சர் பெருமக்களும் அதனை ஏற்றனர். உடனே தசரதன் தன் குலகுருவாகிய வசிடரை அழைத்து ராமனுக்கு நல்லுறுதி வாய்ந்த வார்த்தைகள் கூறுமாறு கூறினான். வசிடர் கூறுவதாக பதினைந்து பாடல்களில் அரசியல் அறத்தை கூறியுள்ளான் கம்பன். தெளிந்த நல்லறம், மனதில் சிற்பமுடைமை, கருணை ஆகிய மூன்றையும் ஆட்சி செய்பவர் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சூது என்பது அனைத்து குற்றங்களுக்கும் மூல காரணமாகும், அதை அறவே விட்டொழிக்க வேண்டும் என்கிறான். மேலும் ஆட்சி செய்பவர் எவரிடத்தும் பகைமை பாராட்டக்கூடாது. பகை இல்லாத அரசனது நாட்டில் போர் இருக்காது. போர் இல்லை எனில் அவன் படை அழியாது, புகழ் பெருகும் என்கிறார். அண்டை நாடுகளுடன் நட்பு பாராட்டுவது அவசியம் என்ற அறநெறியை இங்கு கூறுகிறான் கம்பன். நடுவர் அவர்களே, போர் மேகங்கள் சூழ்ந்துள்ள இன்றைய உலகிய அரசியலுக்கு இது முக்கியமான அறவுரையாகும். சிறந்த அரசாட்சி என்பதற்கு வசிட்டன் கூற்றாக கம்பன் ஒரு இலக்கணம் கூறுகிறான். மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிகள் உண்டாக்கும் ஆசைகளை அடக்கி தனது நாட்டிற்கு தேவையான பொருளை நாள்தோறும் நல்ல வழியில் சேர்த்து நடுநிலைமையில் நின்று ஆளுகின்ற அரசாட்சியே சிறந்த உண்மையான அரசாட்சியாகும் என்கிறான் கம்பன். செய்ய வேண்டியவற்றை செய்தல், மற்றவர் தம்மை பற்றி வசைமொழி கூறிய போதும் தாம் அவர் பற்றி இனியவையை கூறல், தம்மால் முடிந்த மட்டும் இரப்பவர்க்கு ஈதல், பிறர் பொருளை கவராமல் இருத்தல் போன்ற குணங்களை ஆட்சி செய்பவர் கொண்டிருக்க வேண்டும் என்கிறான் கம்பன். மேலும் இவர் நம் தலைவர் அல்ல, நம்மை பெற்றெடுத்த தாய் போன்றவர் என்று குடிமக்கள் கூறுமாறு ஆட்சி செய்பவர் அவரை பாதுகாக்க வேண்டும். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று ராமனின் பண்பு. ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்த ராமனின் வாழ்வியல் நெறி. ஜாதி இன வேறுபாடின்றி அனைவரையும் சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமனின் பண்பு. பரதனின் செம்மையான சகோதரன் பாசம், ராவணின் அழிவில் தர்மத்தின் வெற்றி, அண்ணனுக்காக உயிர் துறந்த கும்பனின் பாசம், தர்மத்திற்காக அண்ணனை விட்டு விலகிய வீடனின் நேர்மை, சீதையின் கற்புத்திறம் என கம்பன் காட்டும் சமூக வாழ்வியல் அறநெறிகள் இவற்றோடு வசிட்டன் கூற்றாகவும் ராமன் கூற்றாகவும் கம்பன் காட்டிய அறநெறிகள் இக்கால சூழலுக்கு பொருந்துவனவாகும். எனவே கம்பன் காட்டிய அறநெறியில் நின்று நன்மக்களாக வாழ்ந்து உன்னத சமுதாயம் படைப்போம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.